Hi friends, welcome to my channel.
இப்போ அம்மியில் மாங்காய் நசுக்க போகிறேன். இப்போ ஊரில் வந்துட்டு பழைய சாதத்துக்கு வந்து மாங்காய், பச்சை மாங்காயை காஞ்ச மிளகாயும் உப்பும் வச்சு இதை அரைச்சிட்டு அதில் வச்சு அப்படியே நச்சு எடுக்கிறதுக்கு, அதனால் இதை எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கனாக்கா கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய், கொஞ்சம் புளி, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் பழைய சாதத்துக்கு துவையல் அரைக்கிறதுக்கு. தேங்காய் வச்சுக்கலாம். உப்பு, இதுலேயே கருவேப்பிலை கொஞ்சம் வச்சுக்கலாம், கொத்தமல்லி கொஞ்சம் வச்சுக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி துவையல் அரைச்சாச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும் நல்லா. அதுவும் அம்மியில் அரைச்சா சொல்லவே வேண்டாம் பாருங்க. பழைய சாதத்துக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பழைய சாதத்துக்கு மாங்காய் நசுக்கிக்கலாம். மாங்காய் எப்படியும் சாப்பிடுவாங்க. நாங்கள் எங்கள் ஊரில் வந்துட்டு அம்மியில் வந்து காஞ்ச மிளகா, கொஞ்சமாக உப்பு, இதை ரெண்டையும் கொஞ்சம் லேசாக குறை குறைப்பாக அரைச்சிக்கணும் அப்படியே. இதில் என்ன பண்ணணும், இந்த மாங்காயை வச்சு அப்படியே நசுக்கணும்.
அப்படியே நசுக்கிட்டு அதே போல் இதையும் நசுக்கலாம். நல்லா சூடான கஞ்சிக்கும் இந்த மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகாயும் உப்பு வச்சு மாங்காய் அப்படியே நசுக்கி சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். சுடு கஞ்சிக்கும் நல்லாயிருக்கும், பழைய சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். சூப்பராக. பழைய சாதத்துக்கு இந்த மாங்காயும் நசுக்கி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு போயிட்டு பழைய சாதம் கூட வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். நேற்றுக்கு மழை பெஞ்சதுனால பூவே பறிக்கலை பாருங்கள். அங்கங்கே ஒன்று ஒன்று விட்டு போயிடுச்சு. அதையும் பறித்து எடுத்துகிட்டு போயிடலாம். நல்லாவே மலர்ந்து போச்சு. வெயிலும் வந்துடுச்சு வேற உங்களுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான், சிம்பிளான வீடியோ. என்னன்னு பார்த்தீங்கன்னா பழைய சாதம் வீடியோ தான். இப்போ நேற்றுக்கு சாதம் வடித்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். பழைய சாதத்தை வச்சு தான் இன்றைக்கி வீடியோ போட போகிறேன். ஏன்னா இந்த பழைய சாதம் தான் நான் கிராமத்தில் பிறந்ததுலேருந்து கல்யாணம் ஆகிற வரைக்கும் சாப்பிட்ட பழைய சாதம். இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. ஆனால் இப்போ பழைய சாதம் யாரும் ரொம்ப சாப்பிட மாட்டேங்கிறாங்க, பிடிக்கவும் மாட்டேங்குது சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம். இப்போ எல்லாம் கொடுத்து பழகணும் சின்ன பசங்கள்லேருந்து. இப்போ நான் இதுக்கு என்னென்னலாம் எடுத்திருக்கேன்னு பாருங்கள். எங்கள் ஊர் ட்ரெடிஷ்னல், இதை பார்த்தாலே தெரிஞ்சுக்குவாங்க நான் எந்த ஊருன்ட்டு. இப்போ பழைய சாதம், தயிர் எடுத்திருக்கேன், கல் உப்பு எடுத்திருக்கேன். இந்த பானையில் தான் கலக்கி ரெடி பண்ணி வைக்க போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மாங்காய் அம்மியில் வச்சு மிளகா உப்பு வச்சு நசுக்கி எடுத்துக்கிறது. இதே மாதிரி தான் எங்கள் ஊரில் சாப்பிடுவோம் பழைய சாதம் சுடுகஞ்சிக்கெல்லாம். மாங்காய் சீசனில் இப்படி தான் ஒட்டு மாங்காய் இது மாதிரி செய்கிறது. இது பார்த்தீங்கன்னாக்கா கருவேப்பிலை கொத்தமல்லி துவையல், புளி தேங்காய் எல்லாம் வச்சு அரைச்ச துவையல். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பச்சை மிளகாயும் வெங்காயமும். இப்போ இது போக கொஞ்சோண்டு மோர் மிளகாய், எங்கள் ஊர் ஸ்பெஷல் மோர் மிளகாயும் வறுத்துக்கலாம்.
இப்போ மோர் மிளகாயும் வறுக்க போகிறேன். இது எங்கள் ஊர் மிளகா. மோர் மிளகாயும் கொடை மிளகா மோர் மிளகானாலே எங்கள் ஊர் ஸ்பெஷல் தான். இது காரமாக இருக்காது. மோர் மிளகானே அந்த சீசனில் கோடையில் மட்டும்தான் வரும். ஒரு மாதம் ஒன்றரை மாதம் தான் வரும். அதுக்கப்புறம் எங்கே போனாலும் கிடைக்காது. அதனால் இது சீசன் டைமில் கோடையில் தான் வாங்கி நாங்கள் ஒரு வருஷத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இது எங்கள் ஊர் ஸ்பெஷல் மோர் மிளகா. ஊசி மிளகாயிலெல்லாம் போடுறாங்க, அதெல்லாம் சுள்ளுன்னு காரமாக இருக்கும். இது காரமும் இருக்காது, நல்லா இருக்கும், சூப்பராக டேஸ்ட்டும் நல்லா. இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் வறுக்க போகிறேன் இப்போ மோர் மிளகாயை. இப்போ மோர் மிளகாயை தேங்காய் எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கல்யாண வீட்டில் பந்தியிலெல்லாம் வைக்கிறாங்க, சுள்ளுன்னு இருக்கும் பாருங்க. அப்படியே ஒரு வாய் கடிச்சா கூட அப்படியே நாக்கெல்லாம் சுள்ளுன்னு பிடிக்கும். அப்படியே வச்சுட்டு போயிடுவாங்க எல்லாம். யாருமே எடுத்து சாப்பிட மாட்டாங்க, தூக்கி தான் போடுறாங்க பெரும்பாலும். நானே பார்த்துருக்கேன் நிறையா. இந்த மிளகா சின்ன பிள்ளைங்க கூட சாப்பிட்லாம் பாருங்க. அதுவும் தேங்காய் எண்ணெயில் வறுக்கும்போது செமையாக இருக்கும், வாசனையாக டேஸ்ட்டோட. இப்போ பழைய சாதத்துக்கு மோர் மிளகாயும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. இதை எப்படி பழைய சாதத்தை போட்டு தயிர் போட்டு எப்படி கலந்து வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பழைய சாதத்தை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். அதில் கொஞ்சமாக தயிர் விட்டுக்கலாம். தேவையான அளவு போட்டுங்க. இந்த சாதத்துக்கு தேவையான, பழைய சாதத்துக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ அந்த நீராறு தண்ணி, பழைய சாதத்து நீராறு தண்ணியை கொஞ்சமாக விட்டுக்கலாம். இப்போ பழைய சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை இந்த பவுலில் ஊற்றிக்கலாம் அப்படியே. இப்போ தயிர் போட்டு பிசைஞ்சு பழைய சாதம் வச்சாச்சு. இப்போ அதுக்கு தொட்டு சாப்பிட ஒன்று ஒன்றா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, அடுத்தது பார்த்திங்கன்னா மோர் மிளகா, அடுத்தது பார்த்திங்கனாக்கா மாங்காய், ஒட்டு மாங்காய் மிளகா வச்சு அரைச்சது. அடுத்தது பார்த்திங்கனாக்கா கருவேப்பிலை, கொத்தமல்லி துவையல். விருந்து வச்சாச்சு. அவங்களுக்கு கொஞ்சம் மாடியில் பறித்த மல்லிகைப்பூவும் போட்டுக்கலாம். தாத்தா பாட்டிக்கும் இது வந்து மண் பொம்மை. இந்த மாதிரி பழைய சாதமும் இந்த மாதிரி சைடிஷும் வச்சு சாப்பிட்றதுக்கு கொடுத்தா யார் தான் பழைய சாதம் வேணான்னு சொல்லுவாங்க. செமையாக இருக்கும். எங்கள் ஊரில் இப்படி தான் நாங்கள் சாப்பிடுவோம். இன்னும் கொத்தரை வத்தல் வறுத்து வச்சுக்குவோம், இல்லை கருவாடு, நெத்திலி கருவாடு ஏதாவது வறுத்து வச்சுக்குவாங்க. அது மாதிரி ஏதாவது சைடிஷ் பண்ணிட்டாக்கா பழைய சாதம்னா தேவாமிர்தமாக சாப்பிட்ருவோம் பாருங்கள். இன்னும் கேட்டிங்கன்னா நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு ஃபிஃப்த்து படிக்கிற வரைக்குமே பழைய சாதத்தை ஸ்கூலுக்கே எடுத்துகிட்டு போயிருக்கேன் நான்லாம். எல்லோரும் தயிர் ஊற்றி சாதம் கொண்டு வருவாங்க. நான் பழைய சாதத்தையே நல்லா நொறுங்க பிசைஞ்சு, ஏன்னா நான் தயிர் போட்டு ரொம்ப சாப்பிட மாட்டேன், அதனால் வெறும் பழைய சாதத்தை நல்லா நொறுங்க பிசைஞ்சு வச்சுட்டு வெங்காயம் சாப்பிட்டோம்னா வாய் ஸ்மெல்லு வரும். அதனால் என்ன ஊறுகாய் மிளகா இல்லை துவையலோ இல்லை மாங்காயோ ஏதாவது வச்சு ஒரு சின்ன கிண்ணத்தில் உள்ளே அந்த டப்பாவில் சாப்பாடு டப்பாவில் வச்சுட்டு உள்ளே எடுத்துகிட்டு போயிடுவேன். மதியம் கொண்டு போய் சாப்பிடுவேன். இப்போல்லாம் தண்ணி மிஸ்டேக்கா இல்லை அரிசி வந்து மிஸ்டேக்கான்னு தெரியல. சாதமே இப்போ நைட்டு மத்தியானம் வடித்த சாதம் நைட்டுக்கு கெட்டு போயிடுது. எது என்னன்னே கண்டுபிடிக்க முடியல. எங்கள் ஊர்லலாம் நைட்டு வடித்தது மறுநாள் ஸ்கூலில் கொண்டு போயெல்லாம் நாங்கள் பழைய சாதம் நிறையா சாப்பிட்ருக்கோம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க சாதம் பழைய சோறு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டவங்களாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். நான் சாப்பிட்ருக்கேன், பழைய சாதம் கொண்டு போய் ஸ்கூலில் சாப்பிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் சாப்பிட்ருக்கேன். நான் பெருமையாக தான் நினைக்கிறேன். பழைய சாதம் சாப்பிட்டு வளர்ந்தது. 17 வயசில் எனக்கு கல்யாணம் ஆச்சு. 17 வயசு வரைக்கும் காலையில் பழைய சாதம் தான். நைட்டுக்கு டிஃபன், இது காலையில் டிஃபன்னாக்கா அமாவாசை, கிருத்திகை, ஏதாவது முக்கியமான பண்டிகை, அது மாதிரி தான் மாதத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி தான் டிஃபன் போடுவாங்க, இட்லி தோசை. மற்ற நாள் பூராவே டெய்லியும் பழைய சாதம் தான். வேலை செய்கிறவங்களுக்கும் பழைய சாதம் தான் கொண்டு போவாங்க. நைட்டே காய்ச்சி சாதம் வடித்து தண்ணி ஊற்றி வச்சுருவாங்க. பெரிய பெரிய குண்டானில் 20 பேர் 30 பேருக்கெல்லாம் கூட பழைய சாதமும் இந்த மாதிரி துவையல், கருவடை துவையல், ஏதாவது காய்ங்க தொட்டுக்க மாதிரி ஏதாவது கத்திரிக்காங்கெல்லாம் காரம் போட்டு தொக்கு மாதிரி காரசாரமாக கொஞ்சம் பண்ணிக்குவாங்க. அந்த மாங்காய், ஊறுகாய் மிளகாய் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு களை பறிக்கிற ஆளுங்க, வயலில் களை பறிக்கிற ஆளுங்களுக்கு, பயிர் நடுறவங்களுக்கு எல்லாருக்குமே பழைய சாதம் தான் கொடுத்தாங்க. இப்போ எல்லாமே மறந்துட்டாங்க. இந்த பழைய சாதம் நல்லதுன்னு சொல்லியே டாக்டர் ஒருத்தர் வெளியிட்டிருக்காரு, ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு. பழைய சாதம் சாப்பிடுங்க, குடலுக்கு நல்லது, இதில் வந்து குட் பாக்டீரியா இருக்குது, நல்ல பாக்டீரியாங்கள்லாம் அந்த பழைய சாதத்தில் இருக்குது, அதனால நான் தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அது ஒரு இதை வந்து நான் ஸ்டேட்டஸில் போட்டிருந்தேன். என்னோடய ஃப்ரெண்டு பார்த்துட்டு சொன்னாங்க, அவங்க அம்மாவுக்கு குடலில் ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டு அதே டாக்டர், நான் போட்ட டாக்டரே சொன்னாங்களாம், அது மாதிரி 2 வேளை கொடுங்க பழைய சாதம், காலையிலையும் மதியத்துக்கும் அவங்களுக்கு பழைய சாதம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு என்னோட ஸ்டேட்டஸை பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க. எனக்கே சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ பழைய சாதம் சாப்பிட்றவங்கள பார்த்துட்டு கேவலமாக பேசுகிறவங்களாமும் நிறைய பேர் இருக்காங்க. அவன் என்ன வெறும் பழைய சாதம் தான் சாப்பிடுவாங்க அவங்க வீட்டில் அப்படிம்பாங்க. இதில் இருக்கிற ஒரு நல்ல விஷயங்கள் யாருக்குமே தெரியாது. இதை சாப்பிட்டு தான் அந்த காலத்தில் இப்போ டீ காஃபி, காலையிலே டீ காஃபி குடிக்கிறோம். எங்கள் பெரியப்பாலாம் வயலுக்கு போவோம், மம்பட்டி எடுத்துகிட்டு காலையில் 5 மணி 5:30க்கெல்லாம் லேசாக இருட்டிக்கிட்டு இருக்கும், அந்த டைம்லேயே போயிடுவாங்க. அப்போவே ஒரு சொம்பு, பெரிய சொம்பு, இவ்வளோ பெருசு இருக்கும் சொம்புங்கெல்லாம். அந்த சொம்பில் ஒரு சொம்பு நீராரம் தான் கரைச்சி கொடுப்பாங்க. டீயெல்லாம் போட மாட்டாங்க அப்போ எல்லாம். நான்லாம் எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகிற வரைக்கும் டீ காஃபியே கிடையாது அப்போ எல்லாம். பெரும்பாலும் யாராவது ஒன்று ரெண்டு வீட்டில் தான் போடுவாங்க பாருங்கள். நல்லா ஒரு சொம்பு நீராரம் மோரை ஊற்றி கலக்கி கொடுத்தாங்கன்னா கட கட கடன்னு ஒரு சொம்பு நீராரத்தை குடிச்சிட்டு தான் போய் வயல்லேயே வேலை செய்வாங்க. அதுக்கப்புறமா 9 மணிக்கு திரும்பவும் அந்த பழைய சாதத்தை தான் கொண்டு போவோம். ஏதாவது இந்த மாதிரி சைடிஷ் எல்லாம் வச்சு பழைய சாதத்தை தான் கொண்டு போய் சாப்பிட்றதுக்கு கொடுப்போம். சாப்பிட்டுட்டு மதியம் வேலை முடிச்சு 12 மணி 1 மணிக்கு வீட்டுக்கு வருவாங்க. அது வரைக்கும் தெம்பு கொடுக்கும். இன்னும் கேட்டிங்கன்னாக்கா இப்போ நம்ம ஊர் பழைய சாதத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்காவிலே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஹோட்டல் மாதிரி வச்சு சாதம் வடித்து தண்ணி ஊற்றி அதை காலையிலே எடுத்துட்டு அதை நீராகாரம் மாதிரி பாட்டிலில் போட்டு கூல்ட்ரிங்க்ஸ் மாதிரி, நம்ம ஃபேண்டா இதெல்லாம் இருக்குது பாருங்கள், பெப்சின்னு நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிற மாதிரி அதே மாதிரியே மோர் பாலெல்லாம் விற்கிற மாதிரி பழைய சாதத்து நீராகாரத்தை பாட்டில் போட்டு சீல் பண்ணி அமெரிக்காவிலலாம் இப்போ பழைய சாதம் நீராகாரமே விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அவங்களே கண்டுபிடிக்கும் போது நம்ம நாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் நம்ம பாரம்பரியமான பழைய சாதம் சாப்பிட்றதுக்கு வெக்கப்படவும் வேண்டாம், கூச்சப்படவும் வேண்டாம், யாருக்காகவும் கவலைப்படவும் தேவையில்லை. வெயில் நாள் வந்துடுச்சா டெய்லியும் கொஞ்சம் போட்டு ஒரு டம்ளர் போட்டு வடிச்சிங்கனால 2-3 பேர் சாப்பிட்லாம், நல்லா ஊறி நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வெயில் நாளில் இந்த பங்குனி சித்திரை வைகாசி வரைக்கும் இந்த வெயில் சீசனில் கண்டிப்பாக பழைய சாதம் எடுத்துங்க. பழைய சாதம் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நல்ல பாக்டீரியா இருக்கிறதுனால உடலை வந்து இது குளிர்ச்சியாக வச்சுக்கும், நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கும்பாங்க. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்கங்க. இந்த சைடிஷ் எல்லாம் பார்த்தாலே பழைய சோறு சாப்பிடணும் போல் இருக்கும் மக்களுக்கு. எல்லாரும் செஞ்சு சாப்பிடுங்க கண்டிப்பாக.
பழைய சாதத்து விருந்து சூப்பராக சைடிஷோட அழகாக ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள். இப்படி தான் செய்யணும் பழைய சாதத்துக்கெல்லாம்.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பழைய சாதம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். அதுவும் கோடையில் டெய்லியுமே சாப்பிடுவேன் நான்லாம். தோசை இட்லி டிஃபன் பண்ணால் கூட வீட்டில் இருக்கவங்களுக்கு மற்றவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு நான் பழைய சாதம் தான் சாப்பிடுவேன். வெங்காயம் உரிச்சு போட்டு ஊறுகாயோ இதெல்லாம் ஏதாவது ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு சாப்பிடுவேன். பழைய சாதம் சாப்பிட்றதுனா இப்படி சாப்பிட்ணும். நல்லா மண் கலையத்தில் போட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா அந்த மாதிரி சைடிஷ் எல்லாம் வச்சு சாப்பிட்ணும். செமையாக இருக்கும்.
பார்க்கும்போதே ஆசையாக இருக்கா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க எல்லாம்.